இரவாமற் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகித் திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதைப் புணர்வோனே குகனே சொற்குமரேசா. அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அவிநாசி பெருமாளே, அவிநாசி பெருமாளே. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றாரெனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசன் என்ற நரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி பாலூர உண்டு கனிவாய் திறந்து பயனெஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனெஞ்செழுத்தை மறவேன். முருகேசன் என்று அறியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா. குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசன் என்ற பொருளே, மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே.
உதிரந்திரண்டு பனியீரலுண்டு உருவாசல் தேடி வருமுன் ததிபோலெழுந்த திருமேனிநாத கடைவீடு தந்து மருள்வாய். முதிரஞ்சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேலெடுத்த குமரா எதிராய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. மண்ணாடு மீசன் மகனாரை உந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். வண்டூரல் பாயும் வயலூரில் செங்கை வடிவேலெடுத்த குமரா நன்றாக வந்து அடியேனையாண்டு நல்வீடு தந்த குகனே கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. நீலஞ்சிறந்த குரமாது வள்ளி நின் பாகம் வைத்த குமரா காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறுமெடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரனுடனே சால பரிந்து மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. தலை கட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலை கெட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலை தொட்ட செங்கை வடுவேற்கடம்பா அடியேனையாளும் முருகா மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. வண்டு பூவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனென்று கேட்க விதியோ. வண்டூறு பூவேதழ் மேவும் வள்ளி தெய்வானை குகந்த வேளா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே.
விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாக சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா. வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணுமென்ற நருகே. ஓங்கார சக்தி உமைபால் குடித்து உபதேசமுரைத்த பரனே. பூங்காவனத்தில் இதழ் மேவும் வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் விடுத்த பூபா. பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. ஆறாறு மாறு வயதான போது அடியே நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமலுந்தன் ஆசாரமங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வருமுன் மாறாது தோகை மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றுமறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு எளியேன். பொய்யான காயம் மறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதா பிதா நீ மாயன் தனக்கு மருகா குரத்தி கனவா. காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணுமென்ற நருகே.